ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருக்குறுந்தாண்டகம். இது ஏழாவது பாசுரம். பாசுரம் இப்படி இருக்கு. இம்மையை மறுமை தன்னை எமக்கு வீடாகி நின்ன மெய்மையை விரிந்த சோலை வியன் திருவரங்கம் மேய செம்மையை கருமை தன்னை திருமலை ஒருமையானை தன்மையை நினைவார் எந்தன் தலைமிசை மன்னுவாரே. இம்மையை மறுமை தன்னை எமக்கு வீடாகி நின்ன மெய்மையை விரிந்த சோலை வியன் திருவரங்கம் மேய செம்மையை கருமை தன்னை திருமலை ஒருமையானை தன்மையை நினைவார் எந்தன் தலைமிசை மன்னுவாரே. எமக்கு இம்மையை எமக்கு இந்த உலகத்தில் இன்பத்தை தருபவன், மறுமை தன்னை பரலோகத்திலும் இன்பம் தருபவன். ஆச்சா, எமக்கு இம்மையை மறுமை தன்னை, ஆச்சா எமக்கு இந்த இந்த ஜென்மத்தில் இந்த உலகத்தில் இன்பத்தை தருபவனும் எனக்கு பரலோகத்தில் இன்பத்தை தருபவனுமான பெருமானை வீட எம அப்புறம் வீடாகி நின்ன மெய்மையை, வீடா வீடுன்னா மோட்சம், உண்மையான மோட்ச உபாயமாக இருப்பவன், நான் மோட்ச செல்வதற்கு உபாயம் செய்பவன் அவன்தான் வீடாகி நின்ன மெய்மையை விரிந்த சோலை வியன் திருவரங்கம் மேய. விரிந்த சோலைன்னு அர்த்தம் ஆகுது பரந்த சோலைகளை உடையதாய் வியன் நாம் ஆச்சரிக்கும்படியாக இருக்கிற திருவரங்கத்தில் நித்தியவாசம் செய்கின்றவன் அதான் பெருமான். புரிஞ்சுதா? விரிந்த சோலை வியன் திருவரங்கம் மேய செம்மையை திருவரங்கம் மேய செம்மையை கருமம் கருமை தன்னை ரெண்டு சேர்த்து பார்க்கணும். பெருமான் வந்து யுகத்துக்கு யுகம் சில வண்ணத்தில் இருப்பான். அது மாதிரி எம்பெருமான் ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு நிறத்தை கொள்வான். கிருதயுகத்தில் எல்லாரும் நல்லவானால வெள்ளை நிறத்தில் இருப்பான். திரேதா யுகத்தில் சிவந்த நிறத்தை உடையவன். துவாபர யுகத்தில் பசுமை நிறத்தை உடையவன். கலியுகத்தில் எந்த நிறம் கொண்டாலும் ஈடுபாடு இல்லாமையாலே நீல நிறத்தில் இருப்பான், கருநீல நிறத்தில் இருப்பான், கருப்பாக இருப்பான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதில் இதில் இந்த செம்மையை கருமை தன்னை என்று திரேதா யுகத்தையும் இந்த கலியுகத்தையும் சொல்லியிருக்காருன்னு நாம் புரிஞ்சுக்கலாம். அர்த்தம் அப்படி பண்ணிக்கலாம். செந்நிறத்தையும் கருநிறத்தையும் கொண்டவனும், செந்நிறத்தை திரேதாயுகத்திலும் கருநிறத்தை இந்த யுகத்திலும் கொண்டிருக்கின்ற அவனை திருமலை ஒருமையானை, திருவேங்கடமலையில் நின்று கொண்டு ஒருமையானை, விண்ணோர்க்கும் மண்ணோர்க்கும் ஒருமைப்பட்டு இருப்பவனை, ரெண்டு பேரும் வந்து சேவிக்கிற மாதிரி இருக்கிறதுனால திருமலை ஒருமையானை தன்மையை, அப்படிப்பட்டவனுடைய தன்மையை, அவனுடைய சீலத்தை, அவனுடைய திருக்கல்யாண குணங்களை நினைவார் சிந்திப்பவர்கள் என் தலைமிசை மன்னுவாரே, என்னுடைய தலையிலே பொருந்தத்தக்கவர்கள். திருமங்கையாழ்வாரோட தலையில் நாம் போய் சேரணும்னா இந்த காரியம் பண்ண, இந்த பாசுரத்தை படித்தா போருமோ என்னமோ, புரிஞ்சுனேடா. தன்மையை என் தலைமிசை மன்னுவாரே. பா திருமங்கையாழ்வார்க்கு ரொம்ப நாம் பிடிச்சவாளாக ஆகிடுவோம் இந்த பாசுரத்தை படித்தான்னு கூட புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாம், கஷ்டமில்லை. இம்மையை மறுமை தன்னை எமக்கு வீடாகி நின்ன மெய்மையை விரிந்த சோலை வியன் திருவரங்கம் மேய செம்மையை கருமை தன்னை திருமலை ஒருமையானை தன்மையை நினைவார் எந்தன் தலைமிசை மன்னுவாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.